Panaiyapuram Panagateeswarar கோவில். இந்த கோவிலில் திருநீலகண்ட நாயனர் வந்து மற்ற தலங்களை தனியாக காட்சியளிப்பார். ஆனால் இந்த தலத்தில் அவரோட மனைவியோட காட்சியளிப்பாருங்க. சிபி சக்கரவர்த்திக்கு எப்படி மோட்சம் கிடைச்சிது? சிபி சக்கரவர்த்தி என்ற மாமன்னர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு நாள் அவர் அமர்ந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவர் ஒரு காலடியில் வந்து ஒரு அடிப்பட்ட புறா வந்து விழுந்திருக்கு. அதை வந்து அவர் கையால் எடுத்து பார்க்குறாரு. அவர் ரெக்கை முழுக்க ஃபுல்லாகவே ரத்த கரைவோட இருக்குது. அந்த சமயம் அவரோட கையிலேருந்தே ஒரு கழுகு வந்து பறிக்க பார்த்துருக்கு. உடனே அது ஒரு மாதிரி, இன்னைக்கு இறைவன் வந்து இதுதான் எனக்கு உணவாக கொடுத்துருக்காரு, இதை நீங்கள் பறிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணியிருக்காரு, அந்த புறாவுக்கு ஈடாக அவரோட கால் தொடையோட சதையை அறுத்து வச்சிருக்காரு. அப்பொழுதும் அந்த புறாவுக்கு ஈடாக அந்த சதை அமையல. அவரே ஏறி உட்காந்துருக்காரு, அப்பயும் அமையல. அப்போ தான் தெரிஞ்சிருக்கும், கழுகு எப்பவுமே முதல்ல இரையோட கண்ணை தான் பறிக்குமா. அதுக்கப்புறம் சிபி சக்கரவர்த்தி தன்னோட கண்ணையே எடுத்து அங்கே வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஈடாக அமைஞ்சிருக்கு. அதனால் மீண்டும் சிபி சக்கரவர்த்திக்கு கண் பார்வை பெற்று இப்படி ஒரு நீதி சம்பவம் அந்த ஊரில் நடந்ததா ஒரு வரலாறு சொல்லுது. இந்த பதிவோட இந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த ஒரு அருமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.